ஓ என் காமராஜேந்திரனே, ஓ என் காமராஜேந்திரனே, ஓ என் பூமானே சீமானே, ஐய கட்டழக மதனே, என தொட்டணைந்த கோமானே, அந்த கன்னி பிராயமதில் மிக சின்ன சிறு வயதில் ஐயவர் கல்யாணம் செய்தி என்ன என் சாமிதுர ராஜா நீ இஷ்டமுடன் வாழாமே, நீ இஷ்டமுடன். அங்க ஸ்டெப் வைக்கணும், அது இருந்தா தட்டி ஸ்டெப் வைக்கலாம்.
ஆ. இருக்குதா குச்சியா?
அடி சீரிலங்கும் பெண்ரதியே, அடி சீரிலங்கும் பெண்ரதியே, அந்த நேரிடைய கேள் நீயே, அந்த சிறகும் அயோத்தி தன்னில் அங்கே இருக்கும் தசரதன் என்றான். அங்க சீர்வர தலகியவள் அங்க கர்ணராஜன் தான் பிறந்தான். அங்க கர்ணராஜன் உனக்கு மாலமடி மேலே, உனக்கு மாலமடி மேலே, மாமனாரு தின்ன மேல மாலைய கழட்டுறாங்க. என்ன பெற்றம்மா ஒய மாமனாரு கூப்பிடுங்க, ஒய மாமனாரு உனக்கு யாடி கிரித்துக்கம்மா, உனக்கு யாடி கிரித்திக்கம்மா, என்ன பெற்றம்மா எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகம்மா, எனக்கு அண்ணன் இருந்திருந்த என்ன பெற்ற அம்மா எனக்கு அண்டா வரிச வரும், அது பெற்ற மல்லிக்கு எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும், எனக்கு அண்ணன் கோடி. உனக்கு தைய கிருத்திக்கம்மா, என்ன பெற்ற அம்மா இது உனக்கு தை கிருத்திக்கம்மா. என்ன பெற்ற அம்மாவே எனக்கு என் தம்பி இல்ல பண்டிகம்மா. எனக்கு என் தம்பி இருந்திருந்த என்ன பெற்ற அம்மா எனக்கு தவள வரிச வரும். நீ பெற்ற மல்லிக்கு எனக்கு என் தம்பி கோடி முன்ன வரும். எனக்கு என் தம்பி கோடி. ஐயனா தாலடிச்சு வீடு கட்டி என் சீமான ஐயனா தாலடிச்சு வீடு கட்டி எனக்கு கொண்டு வந்த சீமானே அவனுக்கு ஒரு தனி கோவிலே சுத்தி வந்த. என்னோட தாலி பெருமையிலே என்ன மாலையிட்ட ராஜா அந்த வேழைக்கிழமை நாளிலே நான் உனக்கு மாலையிடு சொந்த இல்லை, நான் உனக்கு மாலையிடு. ஐயனா மஞ்சருத்து வீடு கட்டி என்ன மாலையிட்ட ராஜா ஐயன மஞ்சருத்து வீடு கட்டி எனக்கு கொண்டு வந்த சீமானே நான் உனக்கு ஒரு மலை கோவிலே சுத்தி வந்த. என்னோட மாலை பெருமையிலே என்ன மாலையிட்ட ராஜா எனக்கு தாய் வீடோ சொந்த இல்லை, எனக்கு தாய் வீடோ. எனக்கு சோறு வடிக்கல் தண்ணி ஓய் என்ன பெற்ற அப்பா எனக்கு உனக்கு சோறு வெடிக்கல் தண்ணி என்ன பெற்ற அப்பா உனக்கு சுத்திக்கவ அப்பா தண்ணி. இந்த சுந்தரிக்கு அள்ளிடு என்ன பெற்ற அப்பா என் அண்ணனுக்கு வந்தது இப்ப சுத்த மொத்தம் பாக்குறப்பா, இப்ப சுத்த மொத்தம். உனக்கு அரிசி கழுவ உனக்கு அரிசி கிழவன் தண்ணி. என்ன பெத்தாப்பா உனக்கு அஞ்சிக்காவ போயிருந்தன்னு. என் அண்ணனுக்கு வந்தவ என்ன பெத்தாப்பா இந்த அள்ளி கள்ளிட இப்ப ஆலோசனை பண்ணுறப்பா, இப்ப ஆலோசனை. கட்டி தயிர் எடுத்து என்ன பெற்றப்ப நான் கட்டி தயிர் எடுத்து என்ன பெற்றப்பாவே நான் கை கொண்டு மத்தெடுத்து நான் சாஞ்சி கடையும் போது என்ன பெற்றப்பா உனக்கு சங்குநாதம் கேக்குதப்பா, உனக்கு சங்குநாதம். எனக்கு அண்ணன் இருந்தால் என்ன ஓயன் சுவாமி, எனக்கு அண்ணன் இருந்தால் என்ன? என்ன தேடிய ராஜாவே அவனான கட்டி வாழ்ந்தால் என்ன? எனக்கு தம்பி இருந்தால் என்ன? என்ன தேடிய ராஜாவே அவன் தன வந்தனா வாழ்ந்தால் என்ன? என் தம்பியுட மாளிகையில் என மாலையிட்ட ராஜா எனக்கு தங்கி இருக்கு சொந்தம் இல்லை, எனக்கு தங்கி இருக்கு. ஐயா குளத்தில என்ன இருக்கு? ஓ அண்ணா, உனக்கு குடத்தில என்ன இருக்கும்? என் கூட பிறந்த கொடுமைக்கார அண்ணா, உனக்கு குடத்தை சுத்தி எறும்பு இருக்கும். அந்த என்ன மழக்கமாடா என் கூட பிறந்த கொடுமைக்கார அண்ணா என்னை ஏறி எடுத்து பார்க்கலடா, என்னை ஏறி எடுத்து. ஐயா கங்க வில்வ மரம், உயர் சுவாமி கங்க வில்வ மரம், ஐயா நான் வளர்த்த ஐயா அங்க கொலை சாய்ந்த வேங்க மரம். ஐயா கோர்ட்டு கச்சேரியாச்சு அங்க கொடுபாவி நின்றெழுதான், அங்க கொடும்பாவி.
என காக்காய கத்துறேனே. ஓ என்ன பெற்ற அம்மா, நான் காக்காய கத்துறேனே. காதுல தான் கேட்கலம்மா. நீ பெற்றெடுத்த மக்களை விட்டு விட்டு அந்த தங்கரதம் ஏறலாமா, அந்த தங்கரதம் ஐய தங்க சிலை போலே. ஓ என்ன பெற்ற அம்மா, ஐய தங்க சிலை போலே என்ன பெற்ற அம்மா, என் தகப்பனாரு இங்க இருக்கு. என் தகப்பனார இங்க விட்டு என்ன பெற்ற அம்மா, நீ அந்த தங்கரதம் ஏறலாமா, அந்த தங்கரதம் ஐய பொண்ணு சிலை போலே. ஓ என்ன பெற்ற அப்பா, ஐயா பொண்ணு சிலை போல என்ன பெற்றாப்பா, நீ பெற்ற பிள்ளைகளும் இங்க இருக்கு. உன் பிள்ளைகளை இங்க விட்டு என்ன பெற்றாப்பா, நீ அந்த பிரம்மலோகம் போகலாமா, அந்த பிரம்மலோகம். கை நீட்டி பச்சை குத்தி சீமானே என்ன கை நீட்டி பச்சை குத்தி என்ன தேடிய ராஜாவே என் கணவனோடு பேர் எழுது. என் கணவன் சரி இறந்த என மாலையிட்ட ராஜா நான் கை நீட்டே காரணமா, நான் அங்க கை நீட்டேன்.